இருந்திருந்தாங்க. எப்பா எந்த ஊருன்னு கேட்டால் இப்படி பக்கத்தில் உள்ள தெக்குஜ நாராயணன்னு சொன்ன உடனே சரி தெக்குஜ நாராயணன்னா நீங்கள் யாருன்னா நாங்கள் இன்னார் பேரன்னா நாங்கள் வந்துட்டோம்.
கேமரா இந்த இருக்குல்ல, க்ளோஸ் கேமரா கீழே இருக்கு, இந்த இருக்கு.
ஆனால் அவனும் அங்கேருந்து கெட்ட வார்த்தையாக பேசிக்கிட்டு இருந்தானோ நாங்கள் அதை கண்டுக்கிடலை. வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு 7 மணிக்கு போல் வேலைக்கு போன ஆளுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னே வீட்டுக்குள்ளே வந்து நானும் என் தம்பி பொண்டாட்டி அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம். டப்பு டப்புன்னு ரெண்டு பேரையும் அடித்து கீழே தள்ளிட்டு பிள்ளைகளுக்கு கிடந்து சத்தம் போட்ட உடனே அங்கேருந்து எங்கள் தம்பி எல்லோரும் ஓடி வந்தாவோ அவங்களையும் பிடிச்சி அடிச்சாவோ.
நான் எடுத்து உங்களுக்கு அனுப்பிவிட்டா. ஆ எடு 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 எடு.
நாங்கள் உடனே எங்கள் ஊர் பிரசிடெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், இப்படி வீடு பூந்து வந்து அடிக்காங்க என்னென்னு கேளுங்கன்னு. அவங்க ஒரு 9 மணி போல் இருக்கும் ஆட்கள் வந்துச்சு. போலீஸுக்கும் ஃபோன் பண்ணோம், போலீஸும் வந்தது. அவங்க ஊர்லேருந்து ஒரு 25 பைக்கில் திம்மு திம்முன்னு ஆள் வந்தாச்சு. பிரசிடெண்ட்டை அனுப்பின ஆள் வந்து அவங்கக்கிட்ட பேசி சத்தம் போட்டு சரி போங்க நம்ம எல்லாம் காலையில் பேசிக்கலாம்னு சொன்னாங்க. ஸ்டேஷனில் போய் காலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், மனு கொடுத்தோம், ஒரு ரசீது தந்தாங்க. நேற்று வரைக்கும் போலீஸு நைட்டில் பகலெல்லாம் இருந்தது. காலையில் போலீஸையும் காணோம், யாரையும் காணோம். திரும்பி திரும்பி எங்களை மிரட்ட தான் செய்தாங்க. சமரத்துக்கு வரலைன்னா நீங்கள் இந்த ஊரில் இருக்க முடியாது, நீங்கள் வாழ முடியாது, பள்ளிக்கூடம் போக முடியாது, வேலைக்கு போக முடியாது, இங்கே எப்படி இருந்துருவியே, அதனால் சமரசத்துக்கு வாங்க சமரசத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுதாவா. எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கண்டிப்பாக வேணும்.